Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது 12th லெசன்ல இருந்துட்டு இம்பார்ட்டன்டான Name Reaction topic கீழே Rosenmund Reduction பார்க்குறோம். அதாவது ரோசன்மண்ட் ஒடுக்கம். இல்லை யார் எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா reactant acetyl chloride CH3 C double bond O Cl acetyl chloride. ஓகேவா? ரிடக்ஷன் கண்டிப்பா இப்போ யாரை சேர்க்கணும்? ஹைட்ரஜனை சேர்க்கணும். ஓகேவா? இதுல கேட்டலிஸ்ட், இதுல ஆரோல போடுற அந்த ரியேஜன் தான் ரொம்ப முக்கியம். இதை மிஸ் பண்ணாம எழுதிடணும். Palladium by BaSO4, palladium barium sulphate ரெண்டையுமே எழுதியிருக்கணும். ஸோ இதுல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஹைட்ரஜன் வந்து ஆட் ஆகும், ஒரு ஹைட்ரஜன் சிஎல் எடுத்துட்டு போயிடும். ஸோ HClனா வெளில போயிடும். அப்போ ரிமைனிங் CH3 C double bond O H. ஓகேவா? ஸோ இதோட பேர் என்ன பேரு? அசிட்டால்டிகைட். அசிட்டால்டிகைடுங்கிறது கமர்ஷியல் நேமு. கண்டிப்பா இதுல என்ன ப்ராடக்ட் கிடைக்குதுங்கிறதுக்கான ஐயூபக் நேமும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ ரெண்டு கார்பன் இருக்கு. ஸோ ஈத்தேனு ஆல்டிகைடு வர்றதுனால இந்த name ends with AL. Aldehyde name எதில் தான் ஸ்டார்ட் ஆகுது? ஏஎல்ல தானே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் தான் இங்கே முடிக்கணும். ஸோ பேர் என்னது? எத்தனல். ஓகேவா? இதுல இன்னொன்னு சேர்த்து கேட்பாங்க, இதுல BaSO4ஓட ரோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதாவது பலாடியம் வந்து என்னவா இருக்கு? கேட்டலிஸ்டா இருக்கு. பலாடியம் என்னவா செயல்படுது? வினையூக்கியா செயல்படுது. Barium sulphate act as catalytic poison. Catalytic பாய்சன்னா என்ன அர்த்தம்? கேட்டலிஸ்டோட ஆக்டிவிட்டியை லோயர் பண்ணி விடுறது. ஓகேவா? அதாவது வினைவேக மாற்றியோட நச்சா செயல்படுது. இதையும் சேர்த்தும் இந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க முன்னாடிலாம். ஸோ அதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? Palladium act as catalyst, barium sulphate act as catalytic poison. ஓகேவா? இதுக்கடுத்து எல்லாருக்கூடிய நேம் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.